கலைஞர் டிவி சிநேகிதிய நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பொன் அண்ணாதுரை. இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து டயபெட்டிக், ரெண்டாவது பார்த்திங்கன்னா thyroidism, hypo thyroidism, hyper thyroidism. இப்போ இந்த தைராய்டு பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ இந்த தைராய்டு வந்து எதனால் வருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அயோடின் கலந்த உப்புகளை குறைவாக எடுத்துக்கொள்வதாக தான். இப்போ வந்து அதனால் இந்த அயோடின் மிகையாக உள்ள உணவுகளையும் உப்பையும் எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து கிராமங்கள்லேயும் சரி, கிராமங்கள்லேயும் நகரங்கள்லேயும் சரி, உப்பு வணிகர்கள் வந்து வண்டியில் மாட்டு வண்டியில் கூட்டு வருவாங்க. உப்பு உப்பு உப்புன்னு கூட்டு வருவோம் கொண்டு வருவாங்க. அந்த உப்பை வந்து பார்த்திங்கன்னா அதை தான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செயற்கையாக ப்ளீச் பண்ணப்பட்ட, அதாவது சுத்தரிக்கப்பட்ட உப்பை வந்து பயன்படுத்துவது அவ்வளவும் கெடுதல். இப்போ அன்னைக்கு ஒரு கடையில் போய் பார்த்தேன், எங்கள் ஊர் கிராமத்திலேயே ஒரு கல் உப்பு அதில் வச்சுருக்காங்க. அது சாப்பாட்டுக்கு உகந்தது அல்லன்னு எழுதியிருக்காங்க. அது உண்மையே சத்தியமாக சொல்கிறேன், அதுதான் சாப்பாட்டுக்கு உகந்தது. அந்த கல் உப்பு வந்து அந்த கல் உப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு வகையான vitamins and minerals, trace elements சொல்லுவோம் இல்லையா, ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் சொல்லுவோம், விட்டமின்ஸ் மினரல்ஸு எல்லாமே அதில் இருக்குது. இந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து பார்த்து பா மினரல்ஸ் தான் நம்முடைய நாளம் இல்லா சுரப்பிகளை ஒழுங்குபடுத்துவது. இப்போ இந்த நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நாளமில்லா சுரப்பிகளில் வந்து மெயினாக வந்து பிட்யூட்டி மெயினாக பிட்யூட்டி கிளாண்ட் சொல்கிறோம், பினியல் கிளாண்ட் சொல்கிறோம். அடுத்து தைராய்டு, பேராதைராய்டு. இந்த தைராய்டு பேராதைராய்டு வந்து சரியாக வேலை பார்க்கலன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு அது குறைவாக சுரந்தால் ஹைப்போ தைராய்டு சொல்கிறோம், அதிகமாக சுரந்தால் ஹைப்பர் தைராய்டுன்னு சொல்கிறோம். இப்போ இதில் குறைவாக சுரக்க சுரக்கிறப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையா ஒபிசிட்டி வந்துடும், குண்டு ஆகிடுவாங்க. அடுத்து மந்த புத்தி வரும், எதுலேயும் ஒரு ஆர்வம் இல்லாமல் ஃபேட்டிங்னு சொல்கிறோம் இல்லையா, எதுவும் ஒரு ஆர்வமின்மையாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால பெண்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் காலம் தவறிய மாதவிடாய் சுழற்சி இருக்கும். அதாவது என்னன்னு சொன்னாக்க மாதவிடாய் சுழற்சி வந்து ஒழுங்காக இருக்காது, காலம் தவறி வரும், மூணு மாதத்துக்கு ஒருப்ப, ஆறு மாதத்துக்கு ஒருப்ப இது மாதிரி வரும். இப்படி வர்றதுனால என்ன பிரச்சனை வரும்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு குழந்தை பிறப்பதில் வந்து சிரமங்கள் இருக்கும். அதாவது குழந்தை ப்ரெக்னன்சி ஆகிறது வந்து சிரமங்கள் இருக்கும். அதனால இந்த தைராய்டை ஒழுங்குபடுத்துவது மிக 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 முக்கியமானது. அதுக்கு உணவு பழக்கங்கள் தான் மிக மிக முக்கியமானது. முதல்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கல் உப்பை பழம் பயன்படுத்துகிறத நீங்கள் பயன்படுத்தணும். கல் உப்புல சிலவங்க பிளிச்சு பண்ணி வச்சுருப்பாங்க, அதை வாங்கக்கூடாது.
ப்ளீச் பண்ணாத, அதாவது சுத்தரிக்கப்படாத பழுப்பு நிறம் உள்ள நீங்கள் வந்து சால்ட்டை வந்து பயன்படுத்தணும் உணவில். இப்போ நாங்கள் இப்போ ஒரு இப்போ ராமேஸ்வரம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே உப்பளங்கள் நிறைய இருந்துச்சு. நான் ஒரு ரெண்டு மூட்டை உப்பை வாங்கிட்டு வந்துட்டேன். உப்பை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு தான் அதை சமைக்கிறோம். அப்போ வந்து அது மாதிரியான இயற்கையாக வாழ்கிறப்ப உங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. அடுத்து வந்து காய்கறிகளை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து கால்சியம் சத்து மிகையாக உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ கால்சியம் சத்து சிலவங்க கால்சியம் சத்து அப்போ கால்சியம் அதிகமாக எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு தைராய்டு வர பிரச்சனை வருவாங்க, வரவே வராது. இயற்கையான கால்சியத்தை எடுத்துக்கிறப்ப உங்கள் பிரச்சனையே வரையா வராது. இப்போ கால்சியம் எதில் இருக்குன்னு சொன்னால், கால்சியம் அதிகமாக உள்ள உணவுகள் பார்த்திங்கன்னா பசும் பால் பசும்பால், முட்டை, அடுத்து வந்து பசும்பால், முட்டை, இதில் வந்து கால்சியம் சத்து மிகையாக இருக்கிறது. அப்போ கால்சியம் அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த கா சுண்ணாம்பு இருக்குல்ல, அதில் கால்சியம் இருக்கும், அதை வச்சு சாப்பிடுவாங்க. அதனால் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தைராய்டு குறைபாடுகள் மிக குறைவாக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா தைராய்டு நிறையா வருது. அதனால ஒபிசிட்டி ஆயிடுறாங்க, ப்ளஸ் வந்து இர்ரெகுலர் மென்ஸ்ட்ரேஷன் வருது வருது. அதனால் இந்த தைராய்டை போக்குவதற்கு, சீராக்குவதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து நான் டிப்ஸு சொல்லித்தரப்போறேன். ஒன்றாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கல்லுப்பு, இயற்கையாக கிடைக்கிற கல்லுப்பை நீங்கள் வாங்கி பயன்படுத்த வேண்டும். ஓகே, அல்லது ரா அதுக்கு இல்லைன்னா ஆல்ரெடி என்ன பண்ணணும்னு சொன்னால், அதுக்கிட்டே ராக் சால்ட், ராக் சால்ட்டை பொடி பண்ணி வச்சு தான் வாங்கக்கூடாது. ராக் சால்ட்னா கட்டியாகவே கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு அதை வந்து அரைச்சி வச்சுக்கிறோங்க. அது ரெண்டாவது விஷயம், அதை வச்சுருங்க. அது இல்லாமல் அக்கு ப்ரெஷர் பாயிண்ட் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இதை சீராக்குவதற்கு இந்த உச்சந்தலையில் ஒன்று, அடுத்து புருவ மத்தி ரெண்டு, இந்த காதுக்கு மேலே இந்த இடத்துல ரெண்டு புள்ளிகள், அடுத்து அதுக்கு அதுக்கு நேராக கீழே இங்கே ரெண்டு புள்ளிகள், அடுத்து இந்த தோள்பட்டை இருக்கு இல்லையா அதில் ரெண்டு புள்ளிகள். இந்த புள்ளிகளை நீங்கள் அழுத்தம் கொடுப்ப தினந்தோறும் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக இந்த வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இதில் ஒரு டிஎஸ்ஹெச் ஒரு பொண்ணுக்கு வந்து நூற்றி நாலு இருந்துச்சு. அதை வந்து இதே அக்குபஞ்சர் பாயிண்ட்டை, அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை நாங்கள் வந்து தூண்டுதல் செய்து அவங்களுக்கு வந்து நாலு புள்ளி அஞ்சுக்கு கொண்டு வந்தோம். ஸோ இது நிரந்தரமாக இருக்குமா அப்படி செக் பண்ணுறதுக்காக ஒன்றரை ஆண்டுகள் கழித்து திருப்பி அவங்கள செக் பண்ண சொன்னோம். செக் பண்ணுறப்ப அப்போ இயல்பு நிலையிலே இருந்தது. அதனால் இந்த அக்குப்ரெஷர் புள்ளிகள் ரொம்ப ரொம்ப மிகையாக உங்களுக்கு வந்து உதவி புரியும். அதனால் இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை போட்டுக்கிறோங்க. அடுத்து வந்து இந்த உணவு முறைகள் நீங்கள் இப்படி பயன்படுத்துனதுனால டெஃபினட்டாக உங்களுக்கு வந்துட்டு இந்த இந்த தைராய்டு பிரச்சனை சரி ஆயிரும் சரியாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், திருநீர் வைக்கிறோம் இல்லையா, இப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் இல்லையா, திருநீர் வைக்கிறது அது வந்து இந்த பாயிண்டை தூண்டி விட்றது தான். அடுத்து கோயிலுக்கு என்ன போயிட்டு பண்ணுவோம், இங்கே வந்து குட்டிக்கிடுவோம், அதுக்கும் அதுக்காகத்தான். ஓகேவா? இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்குறோம். இந்த இடத்துல அழுத்தம் கொடுப்போம் ஏதாச்சும் இது நினைவாற்றலை அதிக அதிகரிக்கக்கூடிய புள்ளி, அதே போல் நாளமில்லா சுரப்பிகளை தூண்டுகிற புள்ளி. இப்போ நினைவாற்றல் அதிகரித்து என்ன பண்ணோம்னா இங்கே வச்சனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழுத்தம் கொடுத்துக்கிறோம் இல்லையா, டக்குன்னு அங்கே வச்சேன் அப்படின்னு சொல்லிடுவோம். அதனால் இந்த நினைவாற்றல் அதிகரிக்கிற புள்ளி, மனதை சாந்தப்படுத்துகிற புள்ளி, இந்த இடம், இந்த புள்ளிகளை நீங்கள் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக டெஃபினட்டாக உங்கள் இயல்பு நிலைக்கு வந்துடும். இந்த இடம் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் இந்த இடத்துல இப்படி தட்டிக்கிறங்க, முடிஞ்சு போச்சு. இந்த சென்டரில் தட்டிக்கிறங்க, இந்த சென்டரில் தட்டிக்கிறங்க, இங்கே இப்படி அழுத்திக்கிறங்க, இந்த இடத்துல நல்லா கிளாக் வைஸ் இருபத்தி ஏழு முறை அழுத்திக்கிறங்க, இங்கே குட்டிக்கிறங்க. இப்படி பண்ணுற பண்ணிவிட்டு பண்ணுறப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இயல்பு நிலைமைக்கு வந்துடும். இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும். இதை பண்ணுறதுனால தைராய்டு ஏற்றத்தாழ்வு சீராகி உங்களுடைய மென்சுரல் சைக்கிள் ஒழுங்காகும். மென்சுரல் சைக்கிள் ஒழுங்கானத்தான், மாதவிடாய் சுழற்சி ஒழுங்கானத்தான் நீங்கள் குழந்தை பெறுவதற்கான தகுதியை பெறுகிறீர்கள். அப்போ வந்து குழந்தை பெறுவதற்கான பிரச்சனையும் இதிலே சால்வ் ஆயிரும். ஸோ இது மாதிரி இயற்கையோடு நீர் சேர்ந்து இயற்கையோடு வாழ்வதனால தான் நம்மளுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும் கிடைக்கும். இயற்கை விதிமீறல்கள் தான் நோய். இயற்கை விதிமீறல்கள், இயற்கைக்கு புறம்பாக நீங்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாம் நோயை உருவாக்கும். இயற்கையோடு வாழ்கின்ற பொழுது உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அடுத்து செலினியம் ரிச் ஃபுட்டை எடுத்துக்கணும். செலினியம் ரிச் ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அது அடுத்து விட்டமின் டுவெல் அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த விட்டமின் டுவெல் அதிகமாக உள்ள உணவுகள் எதில் இருக்குன்னு சொன்னால் ஃபிஷ்ஷில் இருக்குது, மீட்டில் இருக்குது. அதை சாப்பிட முடியாதவங்க நிறையா வெஜிடபிள்ஸில் நிறைய எடுத்துக்கிறங்க. நிறைய எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து நட்ஸ் இருக்கு இல்லையா, நட்ஸு, சுண்டல், அது அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டல், அவரை அவரை விதை இருக்குல்ல, அவரை அவரை விதை, இது மாதிரியான சோயா பீன்ஸு, இதெல்லாம் வந்து நிறையா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து அந்த சத்துக்கள் வந்து விட்டமின் பி டுவெல் சத்துக்கள் வரும், செலினியம் கிடைக்கும். அப்போ நோயில்லாத நிலையை உருவாக்கலாம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.